ஷப்பா அப்பா இல்லை இல்லை நான் யாரையும் அப்பான்லாம் கூப்பிடல, வெயில் ஜாஸ்தியாக இருக்குது ஷப்பா அப்படி அந்த அந்த ஷப்பா ஐயோ அப்பான்னு சொல்லக்கூடாது போல இருக்குது. எதை சொன்னாலும் அப்பா என்னதானா என்னதானா அப்பான்னு சொன்னீங்கன்னு உரிமை வேற கோரிட்டு வந்துடுறாங்க. நாங்களும் எங்கள் அப்பா தவிர வேற யாரையும் அப்பான்னு கூப்பிடுறது கிடையாதுப்பா. அப்பா ஆகிறதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேண்டாமாங்க? எந்த ஊர்லையாவது சாராய கடையை திறந்து வச்சுட்டு சாராயத்தை விற்று தான் பெற்ற பிள்ளைங்களை குடிக்க வைப்பாங்களா? அப்போ வீட்டில் சில அப்பாக்கள் குடிப்பாங்க, நிறைய அப்பாக்கள் குடிப்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் பையன் குடிச்சிட்டு வந்தானா அவங்களால தாங்கவே முடியாது. அவங்க நிறைய இடங்கள்ல அடிப்பாங்க, உதைப்பாங்க, வீட்டை விட்டு துரத்துவாங்க. அந்த பையன் கொஞ்சம் திமிரா பேசி நீ மட்டும் குடிக்கலாமா அப்படின்னு கேட்டால் கூட, அட சனியனை நான் குடிச்சனால தான் இன்னைக்கு வீடு இந்த நிலமையில இருக்குது, இன்னைக்கு உடம்பு பாழாக போச்சு, இன்னைக்கு இந்த கஷ்டம்லாம் இருக்கிறதுக்கு காரணமே நான் குடிக்கிறது தான்டா, நீயாவது குடிக்காம நல்லா உன் வாழ்க்கையை பார்த்துட்டு போன அறிவுரை சொல்லுவாரா? இல்லை கடற்கரையாக திறந்து வச்சு பிள்ளைங்க செத்தாலும் பரவாயில்ல, விதவைகள் தான் பொண்ணு விதவானாலும் பரவாயில்ல குடிச்சிட்டு சாப்பிட்டோம் அப்படின்னு டார்கெட் வச்சு விற்பாங்களா? எந்த அப்பாவாவது தான் பிள்ளைகளோட நிலங்களை பறித்து தான் யாருக்கிட்டேயோ கடன் பட்டதுக்காக, தான் யாருக்கிட்டேயோ காசு வாங்கிட்டேன் அப்படிங்கிறதுக்காக தான் பிள்ளைங்களோட சொத்தை பறித்து அந்த சொத்தை காசு வாங்கினவனுக்கு தொழில் செய்கிறதுக்கு தூக்கி கொடுப்பாராங்க? ம் அதை தனக்கு ஒரு மூணு நாலு பிள்ளைங்க இருக்கும். அதில் ஒரு ரெண்டு பிள்ளை பயங்கர வசதியாக போயிடலாம் படித்து ஏதோ ஒன்று, அதில் ஏதோ ஒன்று படிப்பு கம்மியினாலேயோ இல்லை அந்த என்ன சொல்கிறது ஒரு திறமை இன்மையினாலேயோ கொஞ்சம் சுணங்கி போயோ ஏதோ ஒரு கட்டத்தில் பொருளாதார ரீதியாக கீழே குறைஞ்ச பையனாக இருக்கலாம். ஆனாலும் அவர் எல்லாருக்கும் சரிசமமாக தான் ஒரு காரியத்தை செய்வார். நாலு பிள்ளைங்க இருந்தேன்னா அது ஒசந்தவனுக்கு ஒரு விதமாகவும் தாழ்ந்து போன வாழ்ந்துக்கிட்டு இருக்கவனுக்கு ஒரு விதமாகவும் செய்ய மாட்டார். எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக தான் எந்த காரியம் நல்ல காரியங்கள் செய்யணும்னாலும் செய்வார். அதுதான் உண்மையான அப்பா. நீங்கள் என்ன செய்கிறீங்க? ஒசந்தவங்க பறக்கிறதுக்கு, ஒசந்தவங்க நல்லா வாழணும் அப்படிங்கிறதுக்கு உங்கள் நாட்டில் உள்ள ஒரு உங்கள் மக்கள், நீங்கள் பிள்ளைங்க பிள்ளைங்க நான் உங்களுக்கு அப்பா அப்படின்னு சொல்கிறீங்களே, அந்த பிள்ளைங்களில் ஒ வசதியான பிள்ளைங்களுக்கு ஏற்ற திட்டங்களை, அதாவது விமான நிலையம், மீத்தேன் ஈத்தேன் அவங்க வாழணும், அந்த கார்ப்பரேட் மக்கள் வாழணும், அதோடு சேர்ந்து நம்ம மக்களும் சொந்த மக்களெல்லாம் வாழணுங்கிறதுக்காக திட்டங்களை வகுக்கிறீங்களே, ஏழை எளிய மக்களோட வயிற்றுல அடித்து ஒரு சார், அதுவும் உங்கள் மக்கள் தான், ஒரு பிள்ளையோட வயிற்றை அடித்து இன்னொரு நல்லா இருக்கக்கூடிய பிள்ளைக்கு கொண்டு போய் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களே, நீங்கள் எப்படி அப்பாவாக முடியும்? பள்ளிக்கூடங்களை ஏற்படுத்தி கொடுத்து கழிவறையில் காலே வைக்க முடியாத அளவுக்கு கழிவறையை மோசமாக வச்சு அந்த கழிவறையை சுத்தம் பண்ணுறதும் கிடையாது, கழிவறைகளே பாதி கிடையாது. இப்படிங்கிற சூழ்நிலையில எந்த அப்பாவாவது தான் பிள்ளைங்களை இப்படிப்பட்ட ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்க வைப்பாரா? அரசு கல்லூரிகள், அரசு கல்லூரிகளில் இடம் கிடைக்கிறது தான் மிச்சம். ஆனால் பாடம் படித்து கொடுக்குற கற்பிக்கிறாங்களான்னா கிடையவே கிடையாது. அங்கே ஆசிரியர்கள்லாம் சும்மா மாணவர்களை மாதிரி வந்துட்டு போவாங்க. மாணவர்கள் தான் ஆசிரியர்கள் மாதிரி அவங்களே கற்றுக்கணும், அவங்களே புக்கை தேடிக்கணும், அவங்களே இது பண்ணிக்கணும். எதுவும் சொல்ல மாட்டாங்க. எல்லாம் ஈயடிச்சாங்காப்பி மாதிரி ஒரு ஒருத்தர் நெட்டில் தேடி எடுக்கிறதா எல்லாம் பிரிண்ட் அவுட் போட்டுக்கும் எழுதிக்கும். அங்கே திறமை சார்ந்து, அறிவு சார்ந்து, கேள்வி, இதை ஒரு கருத்து சார்ந்து ஒரு கண்டென்ட் கொடுத்து அதுலேருந்து எடுக்கிறது, அந்த உயர்கல்வித்துறையில் அவங்களோட மூளைக்கேற்ற வேலைகளை கொடுத்து அதை வந்து தூண்டி விட்டு துலங்க வைக்கிறதுங்கிறது கிடையவே கிடையாது. எந்த அப்பாவாவது இப்படி ஒரு சீர்கெட்டத்தனமான ஒரு அரசு கல்லூரிகள் நடத்தி பிள்ளைங்களை அதில் படிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாரா? மருத்துவமனைகள் போய் உங்களால் நிற்க முடியுமா? அரசு மருத்துவமனையில் போனால் மூக்க பிடிச்சிட்டு நாம் அப்படியே செத்து வெளியில் வர வேண்டியதுதான். ஒரு டாக்டர்ஸ் ஒழுங்காக டியூட்டியில் இருக்க மாட்டாங்க. அந்த ஓபி சீட்டு வாங்கிட்டு அதை அந்த டாக்டருக்கு மருத்துவருக்கு கடத்தணும், நாம் வரிசையில் அந்த அவர் மேஜைக்கு நகர்த்தணும்னா அதுக்கு அங்கே உள்ள உதவியாளர்களுக்கு ஐம்பது நூறுரூபா வேற படி அளக்கணும். இதில் வேற அவங்க சொந்த கிளினிக்ல இருந்து வருவாங்க. கிளினிக் அரசு மருத்துவர்கள் சொந்தமாக கிளினிக் வச்சிருக்கக்கூடாது. ஆனால் இவங்க வச்சுக்கிட்டு அதில் உட்காந்துக்கிட்டு இங்கே பேருக்கு வந்து ரெண்டு நோயாளிகளை பார்த்துட்டு போயிட்டு கையெழுத்து போட்டு போயிட்டே இருப்பாங்க. இன்னும் பயோமெட்ரிக் முறை கொண்டு வாங்கன்னா அதை கொண்டு வர மனசு இல்லை இந்த அரசாங்கத்துக்கு. அதை பற்றி கவலையே இல்லை. ஏன்னா இவங்கள பாதி பேர் அப்படி தான் இருப்பாங்க, இவங்க மருத்துவமனைகள் இப்படி தான் இருக்கும், இவங்களும் அந்த மாதிரி என்ன ஃப்ராடுத்தனங்கள் பண்ணுறதுனால அந்த அரசு அலுவலகங்கள் இல்லைன்னா மருத்துவமனைகளில் அந்த பயோமெட்ரிக் அட்டண்டன்ஸ் போடுற முறையை கொண்டே வர மாட்டாங்க. எந்த அப்பாவாவது இப்படி தான் பிள்ளைங்க வந்து போய் நாம் கட்டி வச்சிருக்க மருத்துவமனையிலே போய் சாகட்டும் அப்படின்னு எந்த அப்பாவாவது விடுவாங்களாங்க? அடுத்தது பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்தில் ஏழைகள் மாணவர்கள் பசியோட வரக்கூடாது அப்படின்ட்டு உப்புமா கிச்சடி உப்புமா கிச்சடின்னு வகை வகையாக போடுறாங்களாம். எந்த அப்பாவாவது தனக்கு நல்ல பொருட்கள் வாங்கி போடக்கூடிய அளவுக்கு தாம் தனக்கு தெம்பு இருக்கும்போது, திராணி இருக்கும்போது பஞ்சத்துக்கு அடிப்பட்ட மாதிரி உப்புமா கொடுத்து எந்த அப்பாவாவது சாப்பிட வைப்பாங்களா? தனக்கு தான் பிள்ளைங்களுக்கு போடுறதுக்கு தான் தான் வசதியாக இருக்கும். இல்லை நான் வந்து உண்மையிலே உனக்கு அப்பா தாண்டா, நான் எப்பாடுபட்டாவது உனக்கு வந்து ஆரோக்கியமான வகை வகையான உணவுகள் தருவேன் அப்படின்னா மாற்றி மாற்றி ஆரோக்கியம் நிறைந்த உணவு வகைகளை கொடுப்பாங்களா? இல்லை பஞ்சத்துக்கு அடிப்பட்ட இந்த உப்புமா இந்த கிச்சடியை கொடுப்பாங்களா? நான் கேட்குறேன், என்ன அப்பாவா சொல்லுங்கன்னு சொன்ன ஒரு வீட்டில் அவங்க பிள்ளைங்க டெய்லி உப்புமா தான் திங்கிறாங்களா? அவங்க பேர பிள்ளைங்க டெய்லி உப்புமா தான் திங்கிறாங்களா? அதான் ஊட்டச்சத்து அப்படின்னு ஒரு நிபுணர் வேற கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்களே சத்யராஜ் மகா, அதை அப்படியே ஃபாலோ பண்ணி டெய்லி அவங்க வீட்டில் உப்புமா தானா? அதாவது உப்புமா ஃபேமிலியா? ம் அடுத்தது பார்த்தீங்கன்னா நித்தம் நித்தம் பெண்கள் பாலியல் வன்கொடுமை, நித்தம் நித்தம் ஒரு நாளையில பன்னிரெண்டு இடத்துல சிறு குழந்தைகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு மருத்துவமனைகளில் போய் சேர்ற அளவுக்கும் பல உடல் உபாதைகளை சிக்கி தவிக்கிற மோசமான மன உளைச்சல்ல ஆளாகி பைத்தியங்கள் மாதிரி அலைகிற இந்த இந்த காலகட்டத்தில் தான் பால் எந்த அப்பனாவது தான் பிள்ளைய தான் கூட்டாளியே இல்லை தான் தன் உறவினரில் ஒருத்தனே தன்னோட இருந்தவன் ஒருத்தனே தான் பிள்ளைய நாசமாக்கிட்டான்னு தெரிஞ்சா அவனை ஒளிச்சு காப்பாற்றுவானா? முதல்ல அவனை பிடிச்சி என்ன காதும் காதும் வச்ச மாதிரி பண்ண முடியுமா? பண்ணுவாங்களா மாட்டாங்களா? இல்லை இதே அப்பான்னு என்னை கூப்பிடுங்க அப்படின்னு ரொம்ப கெஞ்சிட்டு இருக்கார் இல்லையா ஒருத்தர், அவர் வீட்டில் இது மாதிரி சம்பவங்கள் பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் அவர் வீட்டு பெண்களுக்கு நடந்தா இப்படி தான் பாதுகாப்பாரா? இல்லை காதும் காதும் ரகசியமாக வச்சு மேலே அனுப்புறதுக்கு என்னென்ன வேலை உண்டோ அதை அழகாக செய்வாங்களா? ஒரு விஷயம் உங்களுக்கு வெளியில வந்துருமா? ம் அப்போ நீங்கள் சொந்த அப்பாவாக இருந்தால் உங்களுக்கு ரத்த கண்ணீர் வந்திருக்கும். ஒரு குற்றவாளிகளை கூட நீங்கள் தப்பிக்க விட்டுருக்க மாட்டீங்க. நீங்கள் இந்த நாட்டு மக்களை சொந்த பிள்ளைகளாக நேசிச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு பொள்ளாச்சி சம்பவத்துக்கு ஒரு விடிவு கிடைச்சிருக்கும், அதுக்கு தீர்ப்பு வாங்கி கொடுத்துருப்பீங்க. அதை விடுங்க, அடுத்தவன் செஞ்ச கதையை விடுங்க. உங்கள் ஆட்சியில் நடக்கின்ற இந்த அவலங்களுக்கு நீங்கள் குற்றவாளிகளையும் சார்களையும் கார்களையும் காரில் வந்தவர்களையும் காப்பாற்ற மாட்டீங்க. நீங்கள் மாறா என்ன பண்ணுறீங்க? பாதிக்கப்பட்ட பெண்களோட முகவரியிலிருந்து பேர்ல இருந்து அவங்க அங்க அடையாளங்கள் தான் நீங்கள் இன்னும் வெளியிடலை, இது எல்லாத்தையும் வெளியிட்டு அவங்க தான் பார்த்துக்கோங்க, எங்கேயாவது வச்சு சாத்துங்க அப்படிங்கிற மாதிரி பொது வழியில பரப்புறீங்க. உங்களோட சொந்த பிள்ளைங்களா இருந்தா நீங்க ஒண்ணு, நீங்க உண்மையிலே அப்பாவா இருந்திருந்தா இதை செய்வீங்களா? இல்ல உங்க வீட்டுல உங்க சொந்த பிள்ளைங்களுக்கும் உங்க சொந்த பேர பிள்ளைங்களுக்கும் இப்படி நடந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணுவீங்களா? காப்பாத்துவீங்களா சார்களையும் கார்களையும்? என்ன அடிப்படையில நீங்க எங்களுக்கு அப்பான்னு சொல்லிட்டு இங்க வந்திருக்கீங்க? நாங்க யாரும் உங்களை அப்பான்னு கூப்பிடல. உங்களை வந்து இன்னும் சொல்ல போனா உங்க உங்களோட ஆட்சி இத்தனை ஆண்டு ஆட்சி காலத்துல உங்க அப்பால இருந்து உங்களை வரைக்கும் நாங்கெல்லாம் ஒரு மனுஷனாவே நினைக்கிறது கிடையாது. இவ்வளோ ஒரு போக்கிரித்தனமான ஆட்சியான்னு தான் நினைச்சு வெகுண்டு வெம்பி போய் தான் உட்காந்துட்டு இருக்கோமே தவிர, நீங்க உண்மையிலே அப்பாவா இருந்தா பிள்ளைகளா எங்களை நினைச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய அரசு வக்கீல்களை வச்சு நீங்க எவ்வளவு குற்றங்களுக்கு எங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய ஒவ்வொரு குற்றங்களுக்கும், எங்கள் பெண்களுக்கு எதிராக, எங்க வீட்டு பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய ஒவ்வொரு குற்றங்களுக்கும் உங்க அரசு வக்கீலை வச்சு இதுக்கு முன்னாடி எத்தனை தீர்ப்பு வாங்கி கொடுத்துருக்கணும்? ஏதாவது ஒரு தீர்ப்பு, நல்ல தீர்ப்பு நீங்க வாங்கி கொடுத்ததா ஒரு ஒரு நிரூபணம் உங்களால காட்ட முடியுமா? நீங்க எப்படி எங்களுக்கு அப்பாவாக முடியும்? இப்படியே நீங்க சொல்லி அப்பா அப்பான்னு கூப்பிடுங்கன்ட்டு ஒரு பிம்பத்தை கட்டலாம், விளம்பரத்தை காட்டி அப்பாங்கிற பேரை வாங்கிடலாம் நினைச்சீங்கன்னா ஒன்றும் இல்லை, சொத்து கேட்டு உங்க வீட்டு வாசல்ல வந்து நிற்போம், பிரிச்சு தந்தே ஆகணும். அப்போ வந்து எனக்கு உதயநிதியும் ஆஹ் செந்தாமரை அவர்களுமா அவங்க தான் எனக்கு பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. உண்மையிலே நீங்க எங்க எங்களுக்கு அப்பாவா இருந்தா இல்லை எங்களை சொந்த மக்களை நினைச்சீங்கன்னா சொத்துல பங்கு பிரிங்க பார்க்கலாம்.